ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் சர்தை சபையை குறித்து தான் தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடே கூட நடப்பார்கள். இங்கே நாம் வாசிக்கிறோம், சர்தை சபை செத்து போன நிலைமையில இருந்தாலும், உயிரற்ற நிலைமையில இருந்தாலும், மற்றவர்களை சாகடிக்கிற ஒரு நிலைமையில இந்த சர்தை சபை வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், ஆனாலும் தங்கள் வஸ்திரத்தை அசூசிப்படுத்தாத சில பேர் இந்த சர்தை சபைக்குள்ளே உண்டு என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்தும் அப்படி சாட்சி கொடுக்க வேண்டுமே ஆனால் நம்முடைய வஸ்திரம் ஒரு கரைபடாத ஒரு அனுபவத்திலே காணப்பட வேண்டும். யாக்கோபு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறது தான் தேவனுடைய பார்வையிலே பக்தி என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பக்தி கூட எப்படிப்பட்டதா இருக்கணுமா? கரைபடாததா இருக்கணுமா? அப்படி உதவி செய்யும் பொழுதும் கூட நம்முடைய இருதயம் நாம் நம்மை கரைபடுத்தி கொள்ள கூடாது என்று யாக்கோபு அங்கே எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்மை செய்கிறதுல கூட நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். கரைபடாத ஒரு வாழ்வு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். எபேசியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் முல உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. இங்கே வாசிக்கிறோம், தாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று எபேசியருக்கு பவுல் எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, அன்பு செலுத்துறதுல கூட ஒரு பரிசுத்தத்தை கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய அன்பு பரிசுத்தம் உள்ளதா இருக்க வேண்டும், டிவைன் லவ்வா இருக்க வேண்டும், தெய்வீக அன்பா இருக்க வேண்டும், குற்றமற்றதாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படிப்பட்டதான ஒரு அன்பு செலுத்துகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். யூதா முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இவர்கள் உங்கள் அன்பின் விருந்துகளில் கறைகளாயிருந்து பயமின்றி கூட விருந்துண்டு தங்களை தாங்களே மேய்த்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் காற்றுகளால் அடியுண்டோடுகிற தண்ணீரற்ற மேகங்களும் இலையுதிர்ந்து கனியற்று இரண்டு தரம் செத்து வேரற்று போன மரங்கள் என்று சொல்லி அங்கே யூதா எழுதுகிற அருமையான தேவ பிள்ளைகளை, அன்பின் விருந்துகளில் கரைகளாயிருந்து. அப்படியானால் அன்பா உபசரிக்கிறது தான் இவங்களோட வேலை, விருந்துங்கிறதுக்கு தான் அழைக்கிறாங்க. ஆனா அதுல கூட ஒரு கரைபடுகிற அனுபவம். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? யோபுவை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தன்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய குமாரருடைய வீடுகளிலே கூடுகிற அந்த நாட்களிலே, விருந்துண்கிற அந்த நாட்களிலே ஒருவேளை தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்திருப்பார்களோ என்று பயந்து அவன் அதிகாலையிலே கர்த்தருக்கு பலி செலுத்துகிறவனாய் காணப்படுகிறான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய விருந்து எப்படிப்பட்டதா இருக்கிறது? கரையுள்ளதா இருக்கக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அடுத்ததாக யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. இங்கே யாக்கோபு ஒரு கரைபடுகிறதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார். அநீதி நிறைந்த உலகமாகிய இந்த நாவு நம்முடைய முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி விடுகிறது. நாம் பேசுகிற வார்த்தைகள் நிச்சயமாய் நம்மை கரைப்படுத்தும். அதனாலதான் வேதவசனம் சொல்கிறது, சொற்களின் மிகுதியினாலே பாவம் இல்லாமற் போகாது. அதே யாக்கோபு எழுதுகிறார், முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல சொல்கிறார், பேசுகிறதற்கு பொறுமையாயும். இந்த அநீதி நிறைந்த இந்த நாவு நம்ம முழு சரீரத்தையும் கரைப்படுத்துகிறதுனாலே பேசுகிறதற்கு தாமதமாய் இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு ஆலோசனை கூறுகிறார். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பேதுரு இப்படி எழுதுகிறார், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். நம்முடைய வாழ்க்கை கரைபடாத ஒரு அனுபவத்துல காணப்பட வேண்டுமே ஆனால் ஒரு எச்சரிக்கையுள்ள வாழ்வு, ஒரு ஜாக்கிரதையான ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். எதுலெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணுமோ, எதுலெல்லாம் ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ள வேண்டுமோ அதுல நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். பேசுகிறதுல, நடக்கிறதுல, உடுத்துகிறதுல, எல்லாவற்றிலும், நம்முடைய நடக்க எல்லாவற்றிலும் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், அவர் வருகையிலே நாம் காணப்பட வேண்டும். அதுதான் ரகசியம். யூதா நமக்கு இப்படி ஆலோசனை சொல்லுகிறார். முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார், மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள். மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரம், மாம்சத்தின் கிரியைகள் என்ன என்பதை கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் தெல்ல தெளிவாக வாசிக்க முடியும். அந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்துல வெளிப்படும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை கரைபடுகிற ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அவர் பிரசங்கிக்கும் போது இப்படி பிரசங்கித்தார், மனுஷனுக்குள்ளிருந்து புறப்படுகிறவைகள் தான் அவனை தீட்டுப்படுத்தும். நமக்குள்ளிருந்து புறப்படுகிற அந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மை கரைப்படுத்தி விடும், நம்மை தீட்டுப்படுத்தி விடும், நம்மை அசூசிப்படுத்தி விடும். அசூசிப்படுத்தாத ஒரு வாழ்வு, கரைபடாத ஒரு வாழ்வு, தீட்டுப்படாத ஒரு வாழ்வு நமக்குள்ளே காணப்பட வேண்டுமே. ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்லி அந்த வார்த்தைகளின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் சர்தை சபையில உள்ளவர்களைப் போல தங்கள் வஸ்திரத்தை அசூசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் எனக்கு உண்டு என்று ஆவியானவர் சாட்சி கொடுத்தது போல நம்மையும் அவர் வருகையின் நாளிலே அவர் சாட்சி கொடுப்பார். இவர்கள் கரைபடாதபடி தங்களை காத்து கொண்டவர்கள், தங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை பத்திரமாய் காத்து கொண்டவர்கள் என்கிற ஒரு நற்சாட்சி நமக்கு உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, சர்தையில ஆண்டவரே சில பேர் தங்களை அசூசிப்படுத்தாதபடி இருந்ததை நாங்க பார்த்தோம் ஆண்டவரே. அதே போல நாங்களும் ஒரு அசூசிப்படாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமே ஆனால் என்னென்ன செய்யணும்னு எங்களுக்கு கற்றுத்தந்தீங்கப்பா. அதன்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. மாம்சத்தால் கரைபட்டிருக்கிறதான வஸ்திரத்தை வெறுத்து தள்ள வலுவாதபடி எங்களை காக்கிற அந்த மகிமையுள்ள தேவனுக்கு முன்பதாக எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த அந்த வல்லமையுள்ள தேவனை நாங்கள் அண்டிக் கொண்டவர்களாய், அவர் வர காத்திருக்கிற நாங்கள் கரை திரை இல்லாதவர்களாய் சமாதானத்தோட அவருக்கு முன்பதாய் நிற்க நாங்கள் ஜாக்கிரதைப்பட எங்களுக்கு கிருபதாங்கப்பா. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.